ஒரு இளைஞன் தேநீர் கடையை நடத்தி வருகின்றார். காலையிலும் மாலையிலும் அருகிலிருந்த ஒரு அலுவலகத்திற்கு தேநீர் கொடுத்துவிட்டு வருவது வழக்கமாக இருந்தது. அலுவலர்கள் ஒவ்வொரு முறையும் அவன் தோற்றத்தை கிண்டல் செய்து எள்ளி நகைவாடுவது வழக்கமாக இருந்தது. பையன் அதை ஒருபோதுமே பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. சில வாரங்களுக்கு பிறகு அலுவலர்கள் பையனின் பொறுமையையும் அமைதியையும் பற்றி தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். இனி அவனை கேலி செய்யாமல் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். எனவே அடுத்த நாள் பையன் வந்தபோது எல்லோரும் அவனை புகழ்ந்தார்கள். இனி அவனை கேலி செய்ய மாட்டோம் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்து அவனோடு சமரசம் செய்து கொள்ளுகின்றார்கள். அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வரும்போது அந்த பையன் தனக்குள்ளே இவ்வாறாக எண்ணிக்கொள்ளுகின்றார். நாளையிலிருந்து இவர்களுக்கு பாத்திரம் கழுவிய தண்ணீரை வைத்து தேநீர் தயாரித்து கொடுக்க மாட்டேன். நல்ல தண்ணீரை பயன்படுத்தி இவர்களுக்கு நல்ல தேநீரை கொடுப்பேன் என்று எண்ணிக்கொண்டு செல்லுகின்றார். நம்மை விட எளியவர்களை மனம் நோக செய்வது வீரமன்று. உள்ளுக்குள் புகைந்தபடி வெளியில் அமைதியாயிருப்பது பொறுமையன்று. ஆம், எளியவர்களை அடக்க வேண்டாம், வலியவர்களிடம் நடிக்கவும் வேண்டாம். மற்றவர்கள் அனைவரையும் நமக்கு சமமாக மதித்து வாழ்வதே நல்ல வாழ்வு.